நற்பவி நற்பவி நற்பவி. வணக்கம் நண்பர்களே. பெண்கள் தினசரி வீடுகளில் சில முக்கியமான விஷயங்களை தொடர்ந்து கடைபிடித்து வந்தாலே வீட்டில் இருக்கிற தீய சக்திகள், எதிர்மறை ஆற்றல்கள் குறைந்து தெய்வீகத்தன்மை பெருக துவங்கும். இதனால் வீட்டில் இருக்கிற பிரச்சனைகள், கஷ்டங்கள் நீங்கி நன்மைகள் மட்டுமே நடக்கும். விளக்கேற்றும் முறைகள், பூஜை அறை மற்றும் சமையல் அறையை பராமரிக்கும் முறை ஆகியவற்றில் எந்த மாதிரியான விஷயங்களை கடைபிடித்தால் வீட்டில் நன்மைகள் நடக்கும் என்பதை இங்கே தெரிஞ்சுக்கிடலாம். மங்களத்தின் அடையாளமாக பெண்கள் கருதப்படுவதால் அவங்க விளக்கேற்றி பூஜை செய்யும் போது வீட்டில் தெய்வ கடாட்சம் எப்பொழுதும் நிறைந்திருக்கும். பெண்களை மகாலட்சுமியின் அம்சமாக சொல்லப்படுகிறார்கள். இதனால் வீட்டில் பெண்களின் செயல்பாடுகள் மிக முக்கியமானதாக கருதப்படுகிறது. வீட்டில் நன்மைகள், மகிழ்ச்சி, நிம்மதி எப்போதும் நிறைந்திருக்க பெண்களின் பங்கு மிக முக்கியமானது. நம்முடைய தினசரி வாழ்க்கையில் பெண்கள் எந்த மாதிரியான விஷயங்களை கடைபிடித்தால் வீட்டில் எப்போது நல்லது மட்டும் நடக்கும் என்பது பற்றியும், இந்த விஷயங்களை பெண்கள் தினமும் கடைபிடித்தால் வீட்டில் எப்போது லட்சுமி கடாட்சம் நிறைந்திருக்கும், இறையருள் தொட்ட காரியங்கள் அனைத்தும் வெற்றிகரமாக நடக்கும். தலைமுடியை கட்டாமல் அவிழ்த்து விட்ட நிலையில் பெண்கள் விளக்கேற்றக்கூடாது. பெண்கள் தங்களை மங்களகரமாக அலங்கரித்து கொண்ட பிறகே வீட்டின் பூஜை அறையை அலங்கரித்து விளக்கேற்றி பூஜைகள் செய்ய வேண்டும். விளக்கேற்றும் போது சிரித்த முகத்துடனும் மகிழ்ச்சியான மனதுடனும் விளக்கேற்ற வேண்டும். பெண்கள் என்ன மனநிலையில் விளக்கேற்றுகிறார்களோ அதே மனநிலையே வீட்டுக்குள்ளும் பிரதிபலிக்கும். கிழக்கு பார்த்த விளக்கேற்ற வேண்டும். பெண்கள் விளக்கேற்றும் போது வடக்கு பார்த்து நின்றபடி விளக்கேற்ற வேண்டும். வீட்டில் மகாலட்சுமி நிரந்தரமாக குடியிருக்க இதை செய்ய வேண்டும். தட்சணை தானம் கொடுக்கும்போது, கோவில் நல்ல காரியங்களுக்காக நன்கொடை ஏதாவது கொடுக்கும்போது தம்பதி சமேதராக நின்று கொடுக்க வேண்டும். வீட்டிற்கு யாராவது திருமண அழைப்பிதழ் போன்று கொடுக்க வந்தால் தம்பதி சமேதராக பெற்றுக்கொள்ள வேண்டும். திருமணம் போன்ற விசேஷங்கள் கோவில்களுக்கும், குறிப்பாக குலதெய்வம் கோவிலுக்கு செல்லும் போது தம்பதி சமேதராக செல்வது வீட்டில் நல்ல பலன்களை ஏற்படுத்தும். வீட்டில் ஏதாவது விசேஷம் முக்கியமான நாட்களில் காலையில் வீட்டில் விளக்கேற்றிய பிறகு மற்ற காரியங்களை செய்வது நல்லது. விளக்கேற்றும் போது மகாலட்சுமியை மனதில் வேண்டிக் கொண்டு விளக்கேற்றுவது நல்லது. விளக்கிற்கு கீழ் கோலமிட்டு விளக்கேற்றுவது நல்லது. தினமும் மாலையில் அல்லது குறைந்தபட்சம் வெள்ளிக்கிழமைகளிலாவது வீட்டு வாசற்படியின் இரு பக்கங்களிலும் சிவப்பு திரி போட்டு விளக்கேற்ற வேண்டும். இதற்கு பைரவ தீபம் என்று பெயர். வீட்டின் பூஜை அறையில் மஞ்சள் நிற திரியால் நெய் விளக்கேற்றுவது நல்லது.
வாரத்திற்கு ஒரு முறை 108 நாணயங்களை வைத்து மகாலட்சுமிக்கு மாலை நேரத்தில் பூஜை செய்வது நல்லது. வெள்ளிக்கிழமைகளில் சர்க்கரை பொங்கல், பால் பாயாசம் ஆகியவற்றை நெய்வேத்தியமாக படைத்து வழிபடுவது நல்லது. குழந்தை வரம் தரும் வைகாசி சங்கடகர சதுர்த்தி விரதம். வெள்ளிக்கிழமைகளில் பெண்கள் தங்களின் கைகளால் யாருக்கும் காசு கொடுப்பதை தவிர்ப்பது நல்லது. நேரத்தை சரியாக கடைபிடித்து வீட்டில் பூஜை செய்வது நல்ல பலனை கொடுக்கும். அக்கம் பக்கத்தில் இருக்கும் வீடுகளில் உள்ள பிரச்சனையை நம்முடைய வீட்டில் பேசுவதை தவிர்ப்பது நல்லது. காலையில் வீடுகளில் கந்த சஷ்டி கவசம், விஷ்ணு சகஸ்ரநாமம், லலிதா சகஸ்ரநாமம் ஆகியவற்றை பாராயணம் செய்வதும் கேட்பதும் மிகவும் நல்லது. குல தெய்வத்தை தினமும் நினைத்து வேண்டிக் கொண்டு விளக்கேற்ற வேண்டும். 6 மாதத்திற்கு ஒரு முறையாவது குலதெய்வம் கோவிலுக்கு சென்று வருவது நல்ல பயனை தரும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்கள் சொந்த பந்தங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. வாழ்க வளத்துடன், வளர்க நலத்துடன். நன்றி.